ஐயா வாழ்க வளமுடன். இப்ப விளக்கு ஏத்துறதுனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
வாழ்க வளமுடன். ம்.
அதோட நன்மைகள் என்ன அப்படின்றத இப்ப நீங்க சொல்லுங்க.
ஆ, நான் என்னுடைய புரிதல்லேருந்து சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பொதுவாக நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விளக்கேற்றுறதுனால மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க, அதாவது செல்வ நலம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, விளக்கேற்றுறத ரொம்ப பெரிய புண்ணியமாக சொல்லி வச்சுருக்காங்க. அன்னதானம் கொடுக்குறத புண்ணியம் கேள்விப்பட்டிருக்கோம், மற்ற வஸ்திர தானம் இது மாதிரி தானம் கொடுக்குறத புண்ணியம்னு கேள்விப்பட்டிருக்கோம். விளக்குல என்ன பெரிய புண்ணியம் அப்படின்னு யோசிக்கும் போது, இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து செரித்து அது வந்து சக்தியாக நம்ம உடலுக்கு மாறுறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம சுவாசிக்கிற காற்று, அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு எட்டு லிட்டர் காற்று சுவாசிக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எட்டு லிட்டர் வாயுவை நம்ம வந்து உட்கொண்டுட்டு இருக்கோம். உணவு இல்லாமல் கூட ஒரு மூணு நாள் கூட குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாளாவது நம்ம உயிரோட இருக்க முடியும். ஆனால் காற்று இல்லாமல் நம்மளால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்க முடியாது, அவ்வளோ கூட இருக்க முடியாது. அப்போ காற்றை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து யோசிச்சு இதை என்ன சக்தி உள்ளதாக மாற்றுறதுக்கு தான் இந்த ஆயிலை வந்து அந்த விளக்கு போடுற அந்த பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக வந்து நல்லெண்ணெய், அப்புறம் வந்து பசுவோட நெய், இதிலெல்லாம் வந்து பிராணசக்தி அதிகமாக இருக்குது. அது லிக்யூடாக இருக்குது, எரிஞ்சு வாயுவாக மாறுது. அதை நம்ம சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரலில் போய் உடனே ரத்தத்தில் கலந்துருது. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்டு அது வந்து செரித்து, அது செரிக்கிறதுக்கே ஏகப்பட்ட சக்திகள் வந்து நம்ம உடம்புல வந்து விரயமாகும். அது செரித்து அதுக்கப்புறம் வந்து பிராணசக்தியை மாதிரி உள்ளே போகிறதுக்கும் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே உள்ளே போயிடும். இதை உணர்ந்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டில் விளக்கேற்ற அந்த பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு சுத்தமான எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். விளக்குக்கெல்லாம் சும்மா சாதாரண எண்ணெய் ஏதோ ஒன்று விட்டா சீமெண்ணெயை கூட ஊற்றி கூட விளக்கேற்றுவாங்க போல் இருக்கு. அந்த லெவலில் போயிட்டுருக்காங்க. அது வந்து அறியாமையினால தான் அதை நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்றத காட்டிலும் அதில் கொஞ்சம் அதிகமாகவே நல்லா தரமான எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா அது உடனே நம்ம உடம்புல போய் ரத்தத்தில் கலக்குது, அதுதான் எனர்ஜியாக மாறுது. நம்ம வந்து இப்போ சோம்பல், நம்மக்கிட்ட இருக்க எந்தெந்த குணங்கள் நம்மகிட்ட இருந்து போச்சுன்னா நம்ம வந்து நல்லா சம்பாதிப்போம்னா சோம்பல், தேவையில்லாத கோபம், அப்புறம் வந்து இது மாதிரி குணங்கள்லாம் நம்மளை விட்டு போனால் தான் நம்ம ஒழுங்காக சுறுசுறுப்பாக இருந்து இயங்க முடியும். அதுக்கு அந்த சுத்தமான எண் எண்ணெயை பயன்படுத்தி செய் ஏற்றுற விளக்கு வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கும். எனவே எல்லோரும் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு எவ்வளோ தரமானதை பயன்படுத்துமோ அந்த அளவுக்கு விளக்கேற்றுறதுக்கும் தீபத்துக்கு வந்து நீங்கள் சுத்தமான ஒரு நல்ல செக்கு எண்ணெயை பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க. இப்ப வந்து நீங்க சாப்பிட்றதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம விளக்கேத்துறதுக்கும் தூய்மையான எண்ணெயை யூஸ் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இது மூலமா உடலுக்கு சாப்பிட்றதுல கிடைக்கக்கூடிய ஆற்றலை காட்டிலும் இன்ஸ்டன்டா நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி வந்து ஃபார்ம் ஆகும், நல்லா சுறுசுறுப்போ எல்லா வேலையும் செய்யலாம்னு சொல்றீங்க.
ம் ஆ
அப்ப எல்லா நேரங்கள்லையும் விளக்கு எரியறது நல்லதுன்ற மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
ம்
இதுக்கு எந்த எண்ணெய் ஊத்துனோம்னா நம்ம ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள்.
அதுக்கு பேரே வந்து நல்ல எண்ணெய் அப்படின்னு. அதாவது அப்படி பார்த்தா எள் நெய் அப்படி தான் வைக்கணும். அதான் எள் எண்ணெய்ன்னு தான் வச்சிருக்கணும். ஆனால் அதுக்கு நல்ல எண்ணெய்னு எதுக்கு வச்சாங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் அதில் இருக்கிறதுனால தான் நல்ல எண்ணெய்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அதை பயன்படுத்தலாம். நம்ம வள்ளல் பெருமான், மரணத்தையே வென்ற நம்ம வள்ளல் பெருமான் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னா, இருக்கிறதுலே சத்துவ குணம் உள்ள எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த சொல்கிறாங்க. அதில் வந்து தாமச குணம் துளியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தாமச குணம்னா சோம்பல், ராட்சச குணம்னா கோபம், ஆக்ரோஷமாக இருக்குது. சத்துவ குணம்ங்கிறது எதையும் ஜெயிக்கிற பொறுமை, நிதானம், அன்பு, கருணை, இதோட எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு போகிறது தான் சத்துவ குணம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும். நம்மளுக்கு வந்து சத்துவ குணம் வர்றதுக்கு உதவியாக இருக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம்.
ஓகே, பகலில் மட்டும் விளக்கு எரியறது நல்லதா இல்லை இரவு தூங்கும் போதும் விளக்கு எரியறது நல்லதுங்களா?
இரவுல தான் முக்கியமான விஷயம். ஏன்னா வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விளக்கு இல்லாத இடத்தில் உறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒளி இல்லாத இடத்துல வந்து உறங்கக்கூடாது. நித்திய கர்ம விதின்னு நிறைய ஃபாலோ பண்ணுறதுக்கு, இந்த உடலை அழிய விடாமல் பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்னு அவர் சொல்லும்போது அதில் முக்கியமாக வந்து இந்த உடம்பை அழிய விடாமல் இருக்கிறதுல விளக்கு வந்து பெரும்பங்கு வகிக்கும்னு சொல்கிறாங்க. நைட்டு வந்து வெளிச்சம் இல்லாத இடத்துல, விளக்கு இல்லை, தீபம் இல்லாத இடத்துல உறங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நைட்டில் நம்ம ஃபுல்லாக வந்து தீபம் ஏற்றுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நிறையா பிராணன் உடம்புக்குள்ளே போகும், நம்ம சுறுசுறுப்பாக இயங்குவோம். சுறுசுறுப்பாக இயங்குனா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மகாலட்சுமி உள்ளே வந்துடும். பணம், பொருள் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும்.
சரிங்க, பெஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பண்ண யூஸ் பண்ணக்கூடாத எண்ணெய்கள்னு எதுவும் இருக்கா? இது வந்து உடம்புக்கு ஆகாது, இதெல்லாம் நம்ம தவிர்க்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
பிராணசக்தியே இல்லாத உண உணவு, அதாவது ஆயிலை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நான் எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, வெளியில் விற்கிற எண்ணெய்களில் இப்போ நல்லெண்ணெய்னு விற்கிறாங்க அப்படின்னா கம்மியான ரேட்டுக்கு அப்படின்னா அதில் கால்வாசி தான் நல்லெண்ணெய் இருக்கிறதாவும், மீதி எல்லாமே அந்த பெட்ரோல் கழிவுன்னு சொல்லக்கூடிய அந்த பெட்ரோல்ல இருந்து எடுத்தது போக கடைசியாக வரக்கூடிய ஒரு லிக்விட், அது வந்து வாட்டர் மாதிரி இருக்கணும், எதில் சேர்த்துக்கிட்டாலும் கலந்துரும் அப்படிங்கிறாங்க. அதை கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது மாதிரியான எண்ணெய்களை நம்ம பயன்படுத்துனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது, ஒரு புண்ணியமும் வந்து சேராது நம்மளுக்கு. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து சிக்கனத்தை பயன்படுத்தும். ஏன்னா இது ஒரு மருத்துவம் மாதிரி தான். அதனால தான் இது பெரிய புண்ணியம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது நம்ம இது அறியாமையினால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காசை மிச்சம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ச தரம் இல்லாத எண்ணெயை பயன்படுத்துகிறோம். அது நம்ம உடம்ப தான் எஃபெக்ட் ஆகும். அதனால நம்ம தரமானதை பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்குள்ளே தான் அது போய் சாருது. அதனால வீணா எங்கிட்ட வெளியே போகல. அதனால தரமானதை பயன்படுத்துங்க.
மிக்க நன்றிங்க.
ம் ம்
ஒரே ஒரு கேள்வி. இப்போ கோயில்களெல்லாம் இப்போ வந்து விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப ப- இது இது பண்றாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்.
நிறைய கோயில்கள் விளக்கேற்றுறாங்க. ஆனா என்னடான்னா இந்த கோயிலில் போடுற விளக்கு வந்து இது டால்டா இல்லாட்டி அதோட அதோட மோசமான கண்டிப்பாக தான்.
ம் அதுதான், அது அறியாமையினால வர்றதுதான். அது நம்ம முன்னோர்கள் வந்து முக்கியமாக குறிப்பாக கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்தவங்க வந்து அண்ணா, அதாவது விளக்கு தீபத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாவோ அல்லது தீபத்தை தானம் கொடுத்தா அப்படின்னா அவங்க கண் வந்து கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் தீர்ந்து கண் பிரகாசமாகும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நான் படிச்சிருக்கேன்.
அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அதான் நீங்கள் உணவு கொடுத்தா கூட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு தான் அவங்க உடம்புல பிராணனா மாறும். நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா உடனே அங்கே வர்றவங்க எல்லாத்துக்கும் பிராணசக்தி உடம்புக்குள்ளே போயிடும், அவங்களோட நோய்கள்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். அப் அப்போ அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் அவங்க வந்து விளக்கு கொடுக்குறதோ தானம், கோயில்களுக்கு தானம் கொடுக்குறதோ வந்து பெரிய புண்ணியமாக சொல்லியிருக்காங்க. இது அறியாமையினால நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்குது. இனிமே அப்படி செய்யாமல் மக்கள் எல்லாரும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்கு ஏற்றினாலும் நல்ல தரமான விளக்கு ஏற்றி அதோட பயணம் முழுசாக பயன்பெறுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.